ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பக்கம் நம்ம வள்ளி வந்து தாலி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் வேலு வந்து வள்ளி முகத்தை பார்த்து யோசிக்கிறாங்க, இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி வள்ளி, நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்டுவேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேணுகா வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி, நீ தான் என்னோட கழுத்துல வந்து தாலி கட்ட போற வேலு அப்படின்னு ரேணுகா ஒரு பக்கம் மோசமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன தாமதிக்கிறீங்க வேலு, தாலியை வாங்கி கட்டு அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் வேலு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. வேலு வந்து மன மணமேடைக்கு வாரத்துக்கு முன்னாடியே உடனே தலைவருக்கு ஃபோன் போட்டு, ஐயா நீங்க எங்க ஐயாவோட நெருக்கமானவர்னு தெரியும், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னது. என்னப்பா வேலு இப்படி கேட்குற, கண்டிப்பா நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுவேன், சொல்லுப்பா என்ன உதவி வேணும் அப்படின்னதும், ஐயா எனக்கு இந்த ரேணுகா கூட கல்யாணம் நடக்கிறது சுத்தமாக பிடிக்கலையா, இந்த கல்யாணம் வேணாம் வேணான்னு எவ்வளவோ நிறைய பேர்கிட்ட சொன்னேன், ஆனால் யாருமே கேட்க கேட்கவே இல்லைங்கய்யா. இப்போ என்னோட ஐயாவோட தலைமையில தான் இந்த கல்யாணமே நடந்துட்டு இருக்கு. ஆனா ஐயா மட்டும் மனமண்ட கல்யாண மண்டபத்துல இல்லாம போனார்னா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காதுங்கய்யா. அதனால நீங்க தான் எப்படியாச்சும் இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னதும், என்னப்பா இது, என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க அந்த தலைவர். இங்க பாருங்கய்யா, எங்க ஐயாவுக்கு ஃபோன் போட்டு இப்படி உங்க இடத்துல ஒரு கலவரம் அப்படின்னு சொல்லி அவர் மனசு மாத்தி கொஞ்ச நேரம் மண்டபத்தை விட்டு வெளியில வர வச்சிருங்கய்யா, அதுக்கப்புறமா தானாவே கல்யாணம் நின்றும் அப்படின்னதும், என்னப்பா இது, நான் சொன்னா கல்யாணம் வெளியெல்லாம் தூக்கி போட்டுட்டு ரத்தினவேல் வந்துருவாரா என்ன, அதுக்கு வாய்ப்பே இல்லப்பா அப்படின்னு போதும், ஐயா கண்டிப்பா ஐயா உங்க பேச்சு கேட்பாரு, நீங்க தான் எப்படியாச்சும் அவரை வர வைக்கணும் அப்படின்னதும், சரிப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ ஃப்ளாஷ்பேக் முடிச்சிருது. அப்படின்னு பார்த்து ரத்னவேலுக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே ரத்னவேல் ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. அப்போ அந்த தலைவர், ஏப்பா ரத்னவேலு, இங்கே மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்குப்பா, ரெண்டு பேர் வந்து அடித்தடி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நீ வந்தால் மட்டும்தான் இதை நிறுத்த முடியும் அப்படின்னதும், ஐயா இங்கே கல்யாண ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம், கல்யாணம் நடக்க போதோ, கல்யாணத்தை முடிச்சுட்டு வரட்டுமா, இங்கே பாருப்பா முகூர்த்தத்துக்கு டைம் இருக்குல்ல, ஒரு பத்து நிமிஷம் தாப்பா, நீ வந்தால் மட்டும்தான் அவங்க கேட்பாங்க, இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும், வாப்பா வந்து எட்டி பார்த்து நீ விலக்கிட்டு போ, உன் பேச்சை கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்னதும் உடனே ரத்னவேலு சரிங்க ஐயா அப்படின்னுட்டு, இங்க பாருங்க நான் கொஞ்சம் வெளியில போக வேண்டி இருக்கு, நான் பக்கம் வந்துடுறேன், நீங்க கல்யாண வேலைகளை பாருங்க அப்படின்னுட்டு ரத்னவேல் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம வேலுவை வந்து தாலி எடுத்து நம்ம ரேணுகா கழுத்துல கட்ட சொன்னதும், இங்க பாருங்க என்னால முடியாது அப்படின்னு வேலு சொல்றாங்க. அப்போ ஜானகி வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் வேலு வள்ளியை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. கண்டிப்பாகவே ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டாங்கிற மாதிரி வள்ளி அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல, என்னடா இப்படியே கடைசி வரைக்கும் ஏமாத்திட்டு போகலான்னு பாக்குறியா அப்படின்னு கார்த்திக் கேக்குறாங்க. இங்க பாருங்க, எனக்கு எல்லாமே என்னோட ஐயா தான், அவரு இல்லாதப்போ நான் எப்படி இந்த கல்யாணத்தை பண்றது, ஐயா வரட்டும் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னதோ, ஏய் என்ன உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, என்ன இப்படியே என் தங்கச்சியை வந்து அத்தை விட்டுட்டு போகலான்னு பாக்குறியா, ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டு, இல்லையா மவனே அவ்வளவுதான் அப்படின்னு கார்த்திக் எங்கால ரேணுகாவோட அம்மாலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா முடியாது, என் ஐயா தாலி எடுத்து கொடுக்காம நான் தாலி கட்ட மாட்டேன், எனக்கு எல்லாம் என் ஐயா தான் அப்படின்னதோ, என்ன முத்தையா உங்க பையன் இப்படி பேசிட்டு இருக்கான், நீங்க பாட்டுக்கு அமைதியா இருந்துட்டு இருக்கீங்க, எடுத்து சொல்லுங்க அப்படின்னு முத்தையா கிட்ட சொல்றாங்க ரேணுகாட அம்மா அப்பா. இங்க பாருங்க, அவனுக்கு எல்லாமே அவங்க ஐயா தான், அவங்க பேச்சைத்தான் அவன் கேட்பான், நான் என்னோட பேச்செல்லாம் ஏமாத்துறோம், நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னது, என்னங்க குடும்பமா சேர்ந்து நாடகம் போட்டு ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு கார்த்திக்கெல்லாம் சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் முத்தையா, ஏமா ஐயாவுக்காக ஒரு பத்து நிமிஷம் உன்னால வெயிட் பண்ண முடியாதா, வெயிட் பண்றியா அப்படின்னது வேற வழி இல்லாம ரேணுகா வந்து தலையாட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வேலு வள்ளியை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்து என்ன ஆனது இங்க நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நீ தட்டி கேட்க மாட்டியா அப்படின்னு போது, இங்க பாருங்க என்ன நடந்தாலும் சரி ஐயா வந்தா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும், இல்லையா நடக்காது அப்படின்னு வேலு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அப்ப நம்ம தர்மலிங்கம் சரி வரட்டும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம ரத்தினவேல் போய் அந்த பிரச்சனை இடத்துல பாக்குறாங்க. கேட் எல்லாம் போட்டு இருக்கு. உடனே தலைவருக்கு போன் போட்டு, தலைவரே நீங்க சொன்ன இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னது, என்னப்பா சொல்ற, அங்க கலவரம்னு எனக்கு ஒரு ரொங்கோல் வந்துச்சு, அதனாலதான் நான் உன்கிட்ட சொன்னேன், என்ன மன்னிச்சிருப்பா, சரி நீ போய் நடக்க வேண்டிய கல்யாண வேலைகளை பாரு அப்படின்னதும் உடனே நம்ம ரத்தினவேலு கிளம்பி கிளம்பி கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா கல்யாணம் நின்று போயிடுச்சு போல இருக்கு. உடனே ரத்தினவேல் வந்து, என்னப்பா எனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க ஐயா, நீங்க தாலி எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நான் தாலி கட்டுவேன் அப்படின்னு வேலு சொன்னதோ, ஐயோ அதுக்காக இப்படி அட அடம் பிடிப்ப வேலு, சரி நான் தாலி எடுத்து கொடுக்குறேன், ரேணுகா கழுத்துல காட்டு, ஐயரே மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு ரத்தினவேல் சொன்னதோ, மன்னிக்கணும் இப்போ நல்ல நேரம் முடிஞ்சு இது கெட்ட நேரம் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா திட்டம் போட்டு ஏமாத்திட்டு இருக்கியா அப்படின்னு வேலு சொன்ன நம்ம வேலுக்கிட்ட கார்த்தியோட குடும்பம் வந்து கேக்குறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம தர்மலிங்கம் சரி இப்ப நின்றா என்ன, அடுத்த முகூர்த்தத்திலே வந்து கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு ஐயர் வந்து சொல்றாங்க. சரி அப்போ ஒரு ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே டைம்லயே நடத்திடலாம் அப்படின்னதும் உடனே வேலு வந்து வள்ளியை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட்.